இப்பொழுது ரொம்பவே ட்ரெண்டிங்காக உள்ள நியூஸ்னா அது நடிகை கீர்த்தி சுரேஷின் வெட்டிங் தாங்க. நடிகை கீர்த்தி சுரேஷ் அவரோட நீண்ட நாள் காதலரான antony thattil திருமணம் செஞ்சிருக்காங்க. ரஜினியோட நெற்றிக்கண் படத்துல ஹீரோயினா நடித்தவர் தான் மேனகா. இவரோட மகள் தான் கீர்த்தி சுரேஷ். தமிழில் இது என்ன மாயம் திரைப்படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய், சூர்யா, விக்ரம் போன்ற பல முன்னணி நடிகர்களுடன் இவங்க நடிச்சிருக்காங்க. இதன் காரணமாகவே ரொம்ப கம்மியான டைம்லேயே இவங்க சினிமாவில் ரொம்பவே ஃபேமஸ் ஆகிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் தெலுங்குல இவர் நடித்த மகாநடி படத்துக்கு சிறந்த நடிகைக்கான தேசிய விருதுமே கீர்த்தி சுரேஷ்க்கு கிடைச்சிருக்கு. இவங்களுடைய திருமணம் பற்றிய வதந்திகள் சில காலமாகவே பரவி இருந்தது. இந்த நிலையில சில வாரங்களுக்கு முன்புதான் தன்னோட காதலர் antony thattil என்பவரை அறிமுகம் செய்து வைத்தார் கீர்த்தி சுரேஷ். இரண்டு பேருமே கடந்த 15 வருடங்களா காதலிச்சுட்டு வராங்களாம். ரொம்பவே சஸ்பென்ஸாக தான் வச்சிருக்காங்க இவங்க லவ் விஷயத்தை. ஆண்டனிக்கு கொச்சின், சென்னை, துபாய் என்ற பல இடங்களில் தொழில் இருப்பதாகவும் அவர் வெளியில தெரியாத மிகப்பெரிய தொழிலதிபர் என்றும் நமக்கு தெரியுது. ரெண்டு பேருக்குமே டிசம்பர் 12ஆம் தேதி தான் கோவாவில் திருமணம் நடந்திருக்கு. இதில் விஜய் உள்ளிட்ட பல பிரபலங்கள் கலந்து கொண்டிருக்காங்க. இந்த நிலையில கீர்த்தி சுரேஷன் திருமணம் குறித்து பிரபல பத்திரிகையாளர் சேகுவாரா தனியார் யூடியூப் சேனலுக்கு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. சினிமாவில் ரொம்ப ஃபேமஸான ஒருவரிடம் கீர்த்தி சுரேஷுக்கு எவ்வளவு சொத்து இருக்குன்னு அவர் கேட்டிருக்காரு. அதற்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா 500 கோடியிலிருந்து 1000 கோடி வரை இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதை கேட்ட உடனே எனக்கு ஃபர்ஸ்ட் ஷாக் ஆகிருக்குன்னு சேகுவாரா சொல்லியிருக்காரு. ஆனால் அதுதான் உண்மை. கொஞ்சம் இவர்களோட திருமணம் 100 கோடி அளவில் செலவு செய்திருப்பார்கள் என்றும் சொல்லப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.